அது விஜய் அது அவருடைய அரசியலை வார்த்தையில கவனிச்சு பார்த்தா திமுக மட்டும்தான் கூர்மையா திட்டிக்கிட்டே வர்றாரு. அவருடைய வளர்ச்சிக்கு அது நல்லது இல்லை. ரெண்டு பேரும் ஜெயலலிதா நீ கட்சி ஆரம்பிச்சீங்க, அப்போ ஒருத்தர் மட்டும் திட்டிட்டு ஒருத்தர் அப்படியே துண்டு போட்டு மூடி பறைச்சு பாதுகாக்கிறீங்களேன்னு ஒரு தொண்டன் ஒரு மக்கள்ல ஒரு சாரார் நினைக்க ஆரம்பிச்சா உங்களுக்கு ஓட்டு போடலாம், ஆனா உங்க கட்சியில உறுப்பினரா சேர மாட்டாங்க. வளருகிற கட்சிக்கு அது நல்லதல்ல. திமுக விமர்சிக்கிற நீங்க அண்ணா தவறு செய்த அண்ணா திமுக முன்னாள் அமைச்சர்கள் மேல, தவறு செய்த எடப்பாடி மேல ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு இன்னைக்கு வரைக்கும் விஜய் வாய் திறந்து கேட்கல. ஊழலை ஒழிக்கிற லட்சணம் இதுதான் விஜயனுடைய லட்சணம். கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? கொடநாடு வழக்குல, கொலை கொள்ளை வழக்குல குற்றவாளிகளை பிடிப்பேன்னு சொன்னீங்களே, எதுக்காக மௌனமா இருக்கீங்க? அதிமுக முன்ன மக்கள் பணத்தை கொள்ளையடித்ததாக சொல்லி எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண பிறகு ஒரு வருஷமா எதுக்காக விசாரணை தொடங்காம வச்சிருக்கிறீங்க? யாரை பாதுகாக்க? விஜய் கேட்டுக்கொண்டல நேற்று பொதுக்குழுல, ஏன் கேட்கல? அப்ப ரெண்டு பேருமே சரியில்லை, நான் தான் இந்த தூய்மையான ஆட்சியை கொடுக்க வரேன்னு சொல்ற தகுதியை விஜய் இழந்து விட்டார். ஏதோ ஒண்ணு மனசுல வச்சு துண்டை போட்டு வச்சிருக்கிறான் தான் அர்த்தம். அதிமுக போக அது தேர்தல் அரசியலுக்கு ராஜதந்திரம். வளருகிற கட்சிக்கு இது நல்லதல்ல. அவர் தலையில அவரே மண்ணவாரி போட்டுக்கிறான் தான் நான் சொல்லுவேன். அப்போ ஆப்ஷன் என்ன? ஒருவேளை பரவாயில்ல வெக்கப்பட்டாலும் சொல்லி விஜய் வரலாம், அதிமுகவுக்கு வேற வாய்ப்பு இல்லை. அப்படி இல்லையா இந்த மாதிரி கூச்சத்தை எல்லாம் தள்ளி வச்சுட்டு தலையில முக்காட்டை போட்டுக்கிட்டு தெரியாம போய் அமித்ஷா பார்த்துட்டு சேர வேண்டியதுதான். நம்ம கிண்டலா சொல்ல வேற ஆப்ஷன் இல்ல. பிஜேபி எதிர்க்கிற துணிச்சல் எடப்பாடிக்கு வராது, வராது, வராது.
இல்ல அதுல இப்ப அண்ணாமலையும் நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி அதிமுகவை கடுமையா விமர்சிச்சாரு, தற்குறின்லாம் எடப்பாடிய பேசினாரு. இப்ப அவரும் டெல்லி போயிட்டு வந்திருக்கிறாரு.
இல்ல, அண்ணாமலையினுடைய பயணம் பிரதான நோக்கம் தலைவர் தேர்தல் நடக்க போகுது. அவரை தொடரச் செய்யறதுன்னா சில அறிவுரைகளை சொல்லி தொடரச் செய்வதும், அவரை நீக்கிற சூழல் இருக்குன்னா அவரை கூப்பிட்டு சமாதானப்படுத்தி இதனாலதான் இந்த முடிவு எடுக்க போறோம்னு சொல்றதும் ஒரு கட்சியினுடைய தேசிய தலைமையினுடைய ஒரு வழக்கமான நடைமுறை அது. ஆனா அவர் போயிட்டு வந்து கோயம்புத்தூர்ல பேட்டி கொடுத்ததை பார்த்தா ரெண்டு இதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல கூட ஒண்ணுக்கு தான் பிரதான வாய்ப்பு. என்னன்னா, நான் தொண்டனாகவும் இருக்க தயார்னு சொல்லிட்டு வந்துட்டேங்கிறார். அப்போ சரி பதவியை பிடுங்க போறாங்களோ அப்படின்னு கீழே பிஜேபி தொண்டர்களே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தொண்டனாகவும் இருக்க தயார்னா என்னன்னு புரிஞ்சுக்கங்கன்னா அப்படின்னு சொல்றாரு. அப்போ தலைவர் பதவியில் ஒரு தொடர மாட்டாரோன்னு இருக்கு. அப்போ நீக்கம்னு அதை எடுத்துக்கிறதுக்கு பதிலாக தலைமை மாற்றம், அதுக்கான தேர்தல் தான் நடக்குது. அவங்க கட்சியில இப்ப நடந்துட்டு இருக்கு. பல மாநிலங்கள்ல முடிஞ்சு ஒரு ஆறு ஏழு மாநிலங்கள் தான் முடிச்சுட்டா தேசிய தலைவர் தேர்தல் நடக்க போகுது. அப்போ இதை ஏதோ எடப்பாடி சொன்னதுனாலே இல்லாம இருக்கிறதுக்கு பதிலாக கூடுதலா இன்னொன்னு, ஒருவேளை அதிமுக தொண்டர்கள் காயப்பட்டிருந்தா இந்த இயல்பாக நடக்கிற மாற்றம் அந்த உறவை கொஞ்சம் சரிப்படுத்தும் கூட தேசிய தலைமை நினைக்கலாம், பிஜேபியுடைய தலைமை. ஸோ அதுக்காக தான் அவர் போயிட்டு வர்றார். பிளஸ் எடப்பாடியினுடைய சந்திப்புல நடந்ததையும் அவங்க அவர்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணியிருப்பாங்க, கட்சியுடைய மாநில தலைவர்ல.